அல்லேலூயா. வியாதிகள் பாதையில் அதேதான், குடும்ப பிரச்சனைகள் அதேதான். எல்லாத்துக்கும் இதுல பதில் உண்டு. அதை நான் கேட்கணும், ஆண்டவரே இதற்கு நான் என்ன செய்யணும்? என்ன செஞ்சா எனக்கு இது சரியாகும்? என்ன செஞ்சா இது எனக்கு மாறும்? என்ன செஞ்சா இது எனக்கு கிடைக்கும்? என்ன செஞ்சா இது எனக்கு நடக்கும்? கர்த்தர்கிட்ட விசாரிக்கணும். அந்த மனுஷன் கேட்கிறான், நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்கிறான். அது அவனுடைய பிரச்சனை. நம்ம பிரச்சனைக்கு நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நான் என்ன செய்யணும்? புருஷனாகட்டும், மனைவி ஆகட்டும், பிள்ளைகள் ஆகட்டும், வியாதி ஆகட்டும், கடன் ஆகட்டும், நிலமாகட்டும். நிலம் எவ்வளவு செலவு பண்ணி பயிர் வைக்கவே முடியலங்க, என்னங்க பண்றது? ஏன் பயிர் வைக்க முடியல ஆண்டவரே? அதுக்கு நான் என்ன செய்யணும் கேட்கணும். அல்லேலூயா. கர்த்தர்கிட்ட விசாரிக்கணும், அவர்கிட்ட விசாரிக்கணும், அதை கேட்கணும், அவர்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். அப்படி செய்யும் போதுதான் கர்த்தர் சொல்கிறார், தேடுங்கள் கண்டடைவீர்கள்.